கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு யோபுவின் ஜெபம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இவ்வாறு ஜெபம் பண்ணுறார். தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். இந்த யோபு வந்து சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணான். அந்த சிநேகிதர்கள் எப்படிப்பட்டவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் சிநேகிதர்கள் வந்தபோது இவருடைய நிலைமையை பார்த்து அழுதாங்க, துக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்க பேசும்போது என்ன செய்தாங்கன்னா, இவர் செய்த தப்பிதனத்தினால தான் இவருக்கு இந்த தண்டனைன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஒரு சிநேகிதன், மூன்று சிநேகிதர் வந்தாங்க. மூன்று சிநேகிதர்கள் இவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவேன்னு சொன்னாங்களே தவிர அவங்க சொன்னதெல்லாம் இவருக்கு விரோதமாக பேசினாங்க. அவருடைய வார்த்தையை கேட்டு இவர் ரொம்ப மனசில் வேதனைப்பட்டார், துக்கப்பட்டார். அவர்கிட்ட எவ்வளவோ அவங்ககிட்ட அவருக்கு பதில் சொல்லி அவங்க சிநேகிதர்கள் அவங்க தான் நியாயமாக இருக்கவங்க, அவங்க தான் நல்லவங்கன்னு நினச்சி பேசினாங்க. ஆனால் ஆண்டவராய் இயேசு என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தில் பின்பகுதியில் சொல்கிறாங்க பாருங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களாக ஜெபம் பண்ணுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு நம்ம ஆண்டவர் சொல்லி இயேசு சொல்லிடுறார். அதே மாதிரி யோபு என்ன செய்தார்னா, அவரை நிந்தித்தவர்களுக்காக ஜெபம் பண்ணார். இந்த ஜெபம் ஆண்டவர் கேட்டார். அதனால என்ன செய்தார்னா, அவருடைய துன்பத்திலிருந்து அவரை விடுதலை கொடுத்தார். அவர் அவர் முன்னிலிருந்த பால் ரெண்டு தனியாக ஆசீர்வாதம் பெற்றார். யோபு பற்றி எல்லாரும் தெரியும் உங்களுக்கு. யோபு போல் கஷ்டப்பட்ட யாருமே கிடையாது. ஒரு பெரிய பணக்காரன், வசதி உள்ளவர். ஆனால் பிசாசு அவரை துன்பப்படுத்தினால அவர் அப்படி வேதனைப்பட்டாருன்னு தெரியும். ஆனால் அந்த வேதனையிலும் அவர் கர்த்தரை என்ன சொல்ல மறுதளிக்கலை. அவருக்கு சிநேகிதர் வந்தவங்க அவர்களை அவரை நிந்தித்து பேசினாங்க, அதையும் சகிச்சுக்கிட்டார். ஆனால் அந்த சிநேகிதர்களுக்காக வேண்டி என்ன ஜெபம் பண்ணார். அதுபோல் நாமும் நம்ம யார் நிந்திச்சாலும் சரி, யார் நம்மளை அவதூறாக பேசினாலும் சரி தான், அவர்களுக்கு நீங்கள் அவர்களை மன்னிக்கணும். அது பைபிளில் அருமையாக சொல்லியிருக்காரு இயேசுவானவர். அந்த வசனத்தை நீங்கள் பின்பற்றணும். உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பின்பற்றணும். அப்படி பின்பற்றவன் தான் மோட்சத்துக்கு போக முடியும். அதனால் தயவுசெய்து உங்கள்கிட்ட கேட்குறேன், யோபு நிந்திச்சு சிநேகிதருக்காக வேண்டி அவர் ஜெபம் பண்ணதுனால அவர்களும் விடுவிக்கப்பட்டாங்க, இவரும் என்ன செய்யப்பட்டார், ரெட்டத்தனையும் ஆசீர்வாதம் பெற்றார். அதனால் இந்த செய்தியை கேட்குற நீங்களை யாவரும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அந்த யோபு தன்னை நிந்தித்த சிநேகிதர்களுக்காக வேண்டி ஜெபம் பண்ணினார். அதுபோல் நீர் அன்று இயேசுவானவர் அருமையாக சொல்லியிருக்கிறீர் மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தில், உங்களை நிந்திக்கிறவர்களாக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அதே குணம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க. எங்களை யார் நிந்திச்சாலும் சரி, யார் எங்களை அவதூறாக பேசினாலும் நாங்கள் அதை பொறுத்து அவர்களுக்காக வேண்டி ஜெபம் பண்ண நீர் கிருபை செய்து எங்களுடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்கள நல்ல பிதாவே, ஆமென்.